RCM kitchen உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம சாலை மீன் குழம்பு வைக்க போகிறோம், சரிங்களா? அதனால் வந்துட்டு அந்த சாலை மீன் குழம்புல என்னென்ன தேவையான பொருட்களை வந்து நம்ம பார்ப்போம். கடுகு பருப்பு, பெருங்காயம், வெந்தயம், சின்ன சீரகம், வத்தத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள். அதுக்கப்புறம் வந்து புளி வந்துட்டு ஒரு 100 கிராம் வச்சுக்கலாம். தேங்காய் வந்து 1, மாங்காய் 1, கருவேப்பிலை ஒரு 5 இலை, பூண்டு வந்து ஒரு பெரிய பல்லு, 5 பச்சை மிளகாய், ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 1/2 கிலோ தக்காளி. இவ்வளோதான். நம்ம அடுத்து வந்து என்னென்ன எப்படி செய்கிறதுங்கிறத செய்முறையை பார்த்துருவோம். சாலை மீன் வந்து 1 கிலோ எடுத்துருக்கோம். நம்ம வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு புளி கரைசல் வந்து சூப்பராக வந்து நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சாச்சு, சரிங்களா? புளி அரை மணி நேரம் மினிமம் வந்து ஊற வச்சது இது. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் வந்து என்ன பண்ணுறேன், தேங்காயை வந்து போடுறேன். தேங்காய் போடுறேன். அடுத்து வந்துட்டு மல்லித்தூள் வந்து ஒரு 4 போடுறேன். 4 டீஸ்பூன் போடுறேன் மல்லித்தூள். மஞ்சத்தூள் ஒரே ஒரு டீஸ்பூன் தான் போடுவேன். சின்ன சீரகம் வந்துட்டு 1 டீஸ்பூனு. பெருங்காயம் அதில் ஒரு சின்ன டீஸ்பூனு அப்படி. அதுக்கப்புறம் வெங்காயம், மொத்த வெங்காயம் இருந்ததில் ஒரு 10 வெங்காயம் பல்லு மட்டும் எடுத்து போட்டுறணும். அதில் இதுதான் இதில் முக்கியமான ஒரு விஷயமே. மீன் குழம்புக்கு ரொம்ப தூக்கலாக தூக்கி கொடுக்குறது டேஸ்ட்டு இதுதான். ஓகே, இதை நம்ம மிக்சியில் அரைச்சிருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும் எல்லாத்தையுமே. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் அரைக்கணும். அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். அப்படியே நைஸாக அரைச்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். நம்ம அந்த புளி கரைசலில் வந்து நம்ம ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ புளியும் நம்ம தேங்காய் இது எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம்ல, மசாலா, குழம்பு மசாலா எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 50 ml வந்து நல்லெண்ணெய், அப்படியே கடுகு உளுந்தம் பருப்பு போடுவோம். வெந்தயம் ஒரு 1/2 டீஸ்பூனு, பெருங்காயம், அடுத்து வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை அடுத்து நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து வத்தத்தூள் வந்து நம்ம 1 டீஸ்பூன் போதும். சரிங்களா? 1 டீஸ்பூன் போட்டால் போதும். காரம் தேவைங்கிறவங்க ஒரு அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, அதனால ஒன்றும் கிடையாது. சரியா? மல்லித்தூள் பழையடிக்கும் ஒரு 3 டீஸ்பூன் போடணும். இல்லை சேர்மானம் தான் ரொம்ப முக்கியமானது. நல்லா வதக்கிடணும். எப்படி பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும்போது தான் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த புளி கரைசல் தேங்காய் இதெல்லாம் இது பண்ணியிருக்கோம்ல, அப்படியே ஊற்றிடணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. மாங்காயை போட்டுருவோம். உப்பு வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுருவோம். உப்பெல்லாம் உங்கள் தேவைக்கு போட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்துட்டு நல்லா கொதி வந்திருக்கும். 5 பச்சை மிளகாவும் அப்படியே உள்ளே போட்டுருவோம். அடுத்து வந்து மீனை வந்து போட்டுருவோம். மீனை போடும்போது என்றைக்குமே ஸ்டவ் வந்து ரொம்ப அனலை வந்து குறைச்சிடணும், இல்லைன்னா மீன் உடஞ்சிரும். அப்படியே லைட்டாக தான் கிண்டணும். லைட்டாக அப்படியே கிண்டி மூடி வச்சிடணும். கொதி வந்துருச்சு. நம்ம வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். சரிங்களா? தேங்காய் எண்ணெய் நான் அப்பயே சொல்லியிருக்கேன், இந்த க்ரீன் சிக்னல் இருந்துச்சுன்னா எந்த தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். RCMல நம்மகிட்ட இருக்குது. சரிங்களா?
கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மீனை வந்து வேகிறதுக்கு வச்சாச்சு. ஏன்னா அதுக்கு மேலே வச்சா மீன் உடஞ்சிரும். சரிங்களா? இப்போ ஸ்டவ்வை வந்து அமர்த்துறதுக்கு முன்னாடி ஓகே, நல்லா வந்து ஸ்டவ்வை அமர்த்திடுவோம். எவ்வளோ அழகாக பாருங்க, வெடித்து வந்திருக்கு பாருங்க மீன். இப்படி இந்த மாதிரி வெடித்து வந்தால் தான் வெந்திருக்குனுங்கிறது தெரிஞ்சிக்க முடியும். நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோம். நாகர்கோயிலில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க சூப்பராக. ஆஹா, நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. மீன் பாருங்க எவ்வளோ அழகாக அப்படியே சூப்பராக வந்திருக்கு பாருங்க, சுடுது, சூப்பர். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு ப்ரோக்ராம் நிறைய வரும். சரிங்களா? சூப்பர், வாழ்த்துக்கள்.